Hi friends, Thavasi ஹெர்பல்ஸ்லேருந்து இன்றைக்கி நம்ம நரை திரை மூப்பை தடுக்கும் நெல்லிக்கனி சாறு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முத மூணு பெரிய நெல்லிக்காவை எடுத்து நல்லா கழுவிட்டு பொடியாக நறுக்கிக்கிட்டேன். விதைகளை நீக்கிருங்க. இப்போ இதை நைஸாக அரைச்சிக்கிறணும். அரைக்கிறப்ப தண்ணி சேர்க்கணுன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிருங்க. அரைச்ச இந்த விழுதோட எவ்வளோ தண்ணி வேணுமாலும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ இதில் ஒரு மூணு டம்ளர், ஒரு நெல்லிக்காய்க்கு ஒரு டம்ளர் கணக்கு வீதம் மூணு டம்ளர் தண்ணி வந்து இதில் சேர்த்துக்கிற போகிறேன். தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமேலு வந்து ஒரு சல்லடையில் வடிகட்டிக்கிறலாம். சல்லடையில் வடிகட்டாமல் கூட குடிக்கலாம். பட் திப்பி திப்பியாக இருக்கும். குழந்தைங்க குடிக்கிறப்ப அது கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும். நீங்கள் இந்த மாதிரி வடிகட்டி கொடுத்துட்டிங்கன்னா எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஒரு நாளைக்கு தேவையான விட்டமின் சி சத்துக்கள்லாம் ஒரே ஒரு நெல்லிக்காவை சாப்பிட்டாலே நமக்கு கிடச்சிரும். ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் யாரும் நெல்லிக்காவை வந்து லைக் பண்ணி சாப்பிட மாட்றாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ஜூஸாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் மறுப்பு சொல்லாமல் அந்த ஜூஸை வந்து எடுத்துக்கிடுவாங்க. அவங்களும் ஆரோக்கியமாக இருப்பாங்க. இப்போ இருக்க காலகட்டத்தில் வெயிலோட தாக்கம் ரொம்ப ரொம்ப அதிகம், ஹீட் அதிகமாக இருக்குது. நெல்லிக்காய் சாறுலாம் குடிச்சிங்கன்னா உடம்பும் நல்லா குளிர்ச்சியாக இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கலாம். நம்மளும் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். நெல்லிக்காய் பக்கத்தில் இருக்க கடைகள்லேயே கிடைக்கும். ஒரு மூணு நெல்லிக்காய் வாங்கி ஒரு நாளைக்கு நெல்லிக்காய் ஜூஸ் போடலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நான் இதை வந்து முத ஒரு டம்ளரில் ஊற்றிக்கிறேன். இதில் நம்ம உப்பு போட்டு குடிக்கிறனாலும் குடிக்கலாம். பட் உப்பு போட்டோம்னா இந்த நெல்லிக்காயோட புளிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் நாங்கள் உப்பு போட மாட்டோம். உப்புக்கு பதிலாக இனிப்பு சுவையை சேர்த்துக்கிடுவோம். இதில் வந்து இன்றைக்கி நான் ஒளி ஒரு குழிக்கரண்டி அளவு நன்னாரி சிரப் சேர்த்துக்கிறேன். நன்னாரி சிரப் இருந்தால் நன்னாரி சிரப் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டா நாட்டு சர்க்கரை, தேன் எது வேணுமாலும் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்தாலுமே நல்லா அருமையாக தான் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு பதிவிடுங்க. எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.